இசைத்தமிழ் நூல்கள் இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என்ற முத்தமிழ் நம்முடைய தமிழன்னைக்கு சூட்டப்படக்கூடிய ஆபரணங்கள். இவற்றில் இயலுக்கும் நாடகத்திற்கும் இடைப்பட்டதாய் ஒரு இணைப்பு பாலமாய் விளங்குவதுதான் இசை. இசை என்பது மனதுக்கு இசைந்து, அதாவது அசைந்து கொடுப்பது. இசை என்றால் ஒழுங்கு என்று ஒரு பொருள்படும். பாரதியார் சொல்வதை போல சட்டச்சட சட்டச்சட டட்டா என்று இடித்தது வானம் என்று அது ஓசை ஒழுங்குக்காக சொல்லுகிறார். ஓசை என்பது வேறு, இசை என்பது வேறு. ஓசை என்பது சப்தம், இசை என்பது நாதம். இசை என்பது ஒழுங்கு. அதனால தான் ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிர்க்கு என்பார் வள்ளுவர். ஈதல் இசைபட என்றால் ஒழுக்கமான ஒழுங்கான வாழ்க்கை வாழ்வது. இந்த இசை சங்க காலத்திலிருந்து வருகிறது. ஒரு மனிதனுடைய கருவறையிலிருந்து கல்லறை வரையிலான குறிப்பாக தமிழ் கலாச்சார பண்பாட்டினை மையமாக வை வைத்து பிறக்கக்கூடிய குழந்தைக்கு கிடைக்கக்கூடிய பேரும் பேறு இது. சங்க காலத்திலிருந்து இசையினுடைய நுட்பத்தை நாம் கண்டுகளித்து கொண்டிருக்கிறோம். காரணம் என்னவென்றால், சங்க காலத்திலேயே இசை நூல்கள் பல இருந்திருக்கின்றன. முதுநாரை, முதுகுருகு, களரியாவிரை, சிற்றிசை, பேரிசை, பரிபாடல் போன்ற சங்ககால இசை நூல்கள் இருந்திருக்கின்றன. கடல் கோளினால் அது அழிக்கப்பட்டது அல்லது அழியப்பட்டு விட்டது. பெருநாரை, பெருங்குருகு, பஞ்சமரபு, தாளசமுத்திரம் போன நூல்களெல்லாம் அழிந்து போய்விட்டன. தமிழிசை ஏழு: குறள், தத்தம், கைக்கிளை, உழை, இலி, விளரி, தாரம். இந்த ஏழு தமிழிசையை வைத்து கொண்டுதான் பழைய சங்க இலக்கிய இசை நூல்கள் தமிழ் வளர்ச்சிக்கு உதவியாக இருந்திருக்கின்றன. ஆனால் அழிந்து போனதற்கு பிறகு கிட்டத்தட்ட பதினேழாம் நூற்றாண்டு பதினெட்டாம் நூற்றாண்டில் ஓரளவு வளர்ச்சி பெற்று பின்பு விபுலானந்தனுடைய யாழ் நூல் என்ற ஒரு நூல் இன்றைக்கும் தமிழிசை ஆய்வுக்கு துணை புரியக்கூடிய ஒரு அற்புதமான நூல்.
அது மட்டுமல்லாமல் தேவாரம், திருவாசகம் போன்ற பாயிரங்கள், ஆழ்வார்களுடைய பாசுரங்கள் இவையெல்லாம் இசையோடு தான் பாடப்பட்டன. திருநீலகண்ட பாணரும் அவரது மனைவியான சூளாமணியும் தேவார பாடல்களுக்கு பல பண்களை அமைத்திருக்கிறார்கள் என்ற வரலாறு நமக்கு தெரிகிறது. அருணகிரிநாதனுடைய திருப்புகழ் நிறைய சந்தத்தினால் பாடப்பட்ட ஒரு அற்புதமான தமிழிசை நூல் என்றே சொல்லலாம். அதே போல் சீர்காழி அருணாச்சல கவிராயனுடைய ராமநாடக கீர்த்தனை, கோபாலகிருஷ்ண பாரதியாருடைய நந்தனார் சரித்திர கீர்த்தனை, வள்ளலாருடைய பாடல்கள் இவையெல்லாம் தமிழிசைக்கு தமிழிசையோடு வளர்ந்த நூல்கள்தான். தேவார பாடல்கள் பாடிய திருஞான சம்பந்தரை நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பிய ஞான சம்பந்தம் என்ற சிறப்பு பெயர் அவர் தமிழிசையை தேவார பாடல்களாக வளர்த்தார் என்பதும் தெரிகிறது. அருணாச் ஆதி தமிழிசை மூவர் என்று ஒரு மூணு பேர் இருக்கிறாங்க. அருணாச்சல கவிராயர், முத்துத்தாண்டவர், மாரிமுத்தா பிள்ளை. இந்த மூன்று பேரும் ஆதிகால தமிழிசையை வளர்த்த பெரியோர்கள். அவர்களுக்கு பின்பு தியாகராசர், சியாமா சாஸ்திரிகள், முத்துசாமி தீட்சிதர் இந்த மூன்று பேரும் தமிழிசை மூவர் என்று அழைக்கப்படுகிறார்கள். அருணாச்சல கவிராயர், முத்துத்தாண்டவர், மாரிமுத்தா பிள்ளை ஆதி தமிழிசை மூவர் என்று அழைக்கப்படுகிறவர். தியாகராசர், சியாமா சாஸ்திரிகள், முத்துசாமி தீட்சிதர் ஆகிய மூவரும் தமிழிசை மூவர் என்று அழைக்கப்படுகிறார்கள். காலத்தால் அவர்களுடைய மூன்று பேருக்கும் பின்னால் தோன்றியவர்கள். இந்த தியாகராசர், சியாமா சாஸ்திரிகள், முத்துசாமி தீட்சிதர் இந்த மூன்று பேரும் இப்போ கீர்த்தனை என்று அழைக்கப்படுகிற கிருதிகளுக்கு இசை வடிவம் கொடுத்தவர்களே இந்த மூன்று பேர் தான். இதை அடிக்கடி வினாக்களை கேட்குறாங்க, நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அண்ணாமலை ரெட்டியாருடைய காவடி சிந்து, பாரதியாருடைய சிந்து வகை பாடல்கள், பாரதிதாசனுடைய இசை அமுதம், கவிமணியினுடைய பாடல்கள், பே தூரனுடைய பாடல்கள், நாமக்கல் வே ராமலிங்கனாருடைய பாடல்கள் இவையெல்லாம் தமிழிசையோடு ஒட்டு உறவாடியன.
வில்லுப்பாட்டு என்கிற ஒரு மிக பழைய ஒரு இல இசை வடிவத்தை தற்காலத்தில் சுப்பு ஆறுமுகம் என்பவர் மிக சிறப்பாக நடத்தி தமிழிசை வளர்த்தார். அவரோடு முத்துக்கூத்தர் என்பவரும் வில்லுப்பாட்டின் மூலமாக தமிழிசை வளர்த்தவர். இந்த வில்லுப்பாட்டிற்கு பிறகு அசுர வளர்ச்சி பெற்ற மக்களுடைய மனதிலே மிக எளிமையாக நின்று இன்றும் கொடிகட்டு பறந்து கொண்டிருக்கக்கூடிய திரைப்பட பாடல் இசை மிக முக்கியமான ஒன்று. ஆரம்ப காலகட்டத்தில் Thyagarajar Bhagavathar, S G Kittappa, Madurai Somu போன்றவர்களெல்லாம் வடமொழியில் கலந்த தமிழிசையை தியாகராஜர் பாகவதர், மதுரை சோமு போன்றவர்களெல்லாம் வடமொழி கலந்த தமிழிசையை பாடியிருக்கிறவர்கள். அதற்கு பிறகு வந்த திரை இசையமைப்பாளர்கள் Ramanatha Iyer, K V Mahalingam, M S Viswanathan, Ilaiyaraaja, Shankar Ganesh போன்ற இசையமைப்பாளர்கள், அதற்கு பிறகு வந்த நிறைய இசையமைப்பாளர்கள் தன்னுடைய இசை அனுபவத்தை வைத்துக்கொண்டு திரை இசை மூலமாக தமிழ் இசையை உச்சத்துக்கு கொண்டு சென்றவர்கள். பெரும்பயா பெரும்பான்மையான மக்கள் விரும்புகிற வகையில் தனது இசை வடிவங்களை மேலைநாட்டு இசை வடிவங்களோடு ஒத்து தமிழிசையை வேறு ஒரு கட்டத்திற்கு எடுத்துச் சென்றவர்கள். அதில் ஒரு பெருமையானவர் ஆஸ்கார் விருது பெற்ற ஏ ஆர் ரஹ்மான். நாட்டுப்புற இசையை திரையிசையாக பரிணமித்து கொடுத்தவர் இசைஞானி இளையராஜா அவர்கள். அது மட்டுமல்லாமல் மெல்லிசை பாடக்கூடிய புஷ்பவனம் குப்புசாமி அவர்கள், கே ஏ கே ஏ கிருஷ்ணசாமி அவர்கள், கே ஏ குணசேகரன் அவர்கள் இவெல்லாம் மெல்லிசையையும் நாட்டுப்புற பாடல்கள் மூலமாகவும் தமிழ் கலாச்சார பண்பாட்டினுடைய வெகுசன அமைப்பாக இசையோடு மாற்றிய பெருமை கொண்டவர்கள். எனவே தமிழிசை தழைக்க இதை போன்ற தெம்மாங்கு பாடல்களும் தற்காலத்தில் விளங்கக்கூடிய கானா பாடல்களும் கூட துணை நிற்கின்றன.
இசைத்தமிழ் வளர்க்க தமிழிசை இயக்கத்தை அண்ணாமலை அரசர், அது அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணிலே தொடங்கிவிட்டார். இசைத்தமிழ் வளர்ப்பதற்காக தமிழிசை இயக்கத்தை அரசர் அண்ணாமலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணிலே தொடங்கிவிட்டார். அதனுடைய தொடர்ச்சியாக தற்போது கூட அண்ணாமலை மன்றம், மார்கழி மன்றம், மக்களிசை மன்றம் மற்றும் இசைக்கல்லூரி வாயிலாக இசைத்தமிழ் மேலும் மேலும் வளர்ச்சி பெற்று வருகிறது என்பது நமக்கு தெளிவாகிறது. நன்றி, வணக்கம்.